அம்மா, நீங்க எதுக்கு 108 நாட்கள் girivalam சுத்தி வந்தீங்க? நீங்க எதுக்குமா வந்து thiruvannamalai வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ்லாம் சுத்துவாங்க, அதுக்கு நீங்க ஆப்போசிட்ல girivalam சுத்தி வரீங்களே, எதுக்கு, என்ன காரணம்?
girivalam சுத்தும் போது பேசக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எங்கேயும் உட்காரக்கூடாது.
பௌர்ணமி பௌர்ணமி 12 வருஷமா நீங்க girivalam சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. நீங்க மௌனமா girivalam சுத்தி வர்றதுக்கு காரணம் என்னம்மா?
என்ன அது மத்தியானம் வெயில்ல போகும்போது மேலே இருக்கிற வெயில் கீழே இருக்கிற தீபத்தோட வெயில் எல்லாம் சேர்த்து அப்படியே பொக்கள மாதிரி வந்துருச்சு. இப்போ தேடி தேடி கண்டுபிடிச்சதுல 108 girivalam சுத்தினா நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு, நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு உத்தரவு எப்படி வந்துருச்சோ இதுக்கு மேலே அதை மாற்ற மாட்டேன் நான். ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு எனக்கு. இருந்து போகிறதுக்கு விருப்பம் கிடையாது, ஆனால் போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தனசேகர். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Dhanasekar official YouTube channel. Tiruvannamalai 108 நாட்கள் இடைவிடாமல் girivalam சுத்தி வந்த அம்மாவை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 108 நாள் வந்து பாத்தீங்கன்னா மௌன விரதம் இருந்து girivalam சுத்தி வந்தாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு 108 நாளுமே வந்து பாத்தீங்கன்னா girivalam சுத்தி வந்துகிட்டே இருந்தாங்க. அம்மா, நீங்க எதுக்கு 108 நாட்கள் girivalam சுத்தி வந்தீங்க?
வேண்டுதல்.
என்ன வேண்டுதல்?
வேண்டுதல் பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருந்தேன். ஒரே வருஷத்துல 2 கல்யாணமும் முடிஞ்சிருச்சு.
உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றினால
நிறைவேறினதுனால தான் வந்து girivalam சுற்றினேன்.
நீங்க எதுக்குமா வந்து thiruvannamalai வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்லாம் சுத்துவாங்க, அதுக்கு நீங்க ஆப்போசிட்ல girivalam சுத்தி வரீங்களே, எதுக்கு, என்ன காரணம்?
இப்போ நான் முதல் நாள் வந்து கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து girivalam சுற்றுறேன். முதல் நாள் வந்து girivalam சுற்றும் போது வந்து நிறைய பேர் காலில் விழுகிறதும், தீபத்தை எடுத்துகிட்டு போகிறேன்ற ஒரு காரணத்துக்காண்டி காலில் விழுகிறதும் காசு கொடுக்குறதும், நான் வேணாம் வேணான்னு எவ்வளோ பேருக்கு தான் நான் மீட் பண்ணுறது? ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த ஒரு நாளிலே கிட்டத்தட்ட கிரிவலம் சுற்றி முடிக்க எனக்கு 8 மணி நேரம் ஆகிப்போச்சு. காரணம் என்ன, ஒவ்வொருத்தவங்களும் வேணான்னு சொல்லி, என்ன மௌனமாக இருக்கீங்க, எதுக்கு வாங்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கா பதில் என்னால் எழுதி எழுதி காட்டிட்டு கிரிவலம் சுத்த முடியல. ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதேன். நைட்டு அப்படியே தூக்கத்தில் அப்படியே தூங்கிட்டேன். தூங்கவும் அப்பா எனக்கு காட்சி கொடுத்தாங்க, கனவுல காட்சி கொடுத்து இது மாதிரி கிரிவலம் இடமாக சுற்று அப்படின்னாங்க. இடமாக நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் விளக்கு வச்சு சுற்றுனதுனால தான் எல்லாருக்குமே பெருசாக தெரிஞ்சுதே தவிர இடமா நிறைய பேர் சுற்றுறாங்க ஐயா.
இந்த விளக்கு வச்சு எதுக்குமா சுத்தின்னு வரீங்க?
விளக்கு வந்து அதாவது நம்மளோட முதல்ல கிரிவலம் சுற்றும் போது பேசக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எங்கேயும் உட்காரக்கூடாது. நல்லா கரெக்டாக இதுதான் ஒரு முறைன்னு சொன்னால் என்ன, நம்ம நம்மளோட நினப்பும் மனசு நம்ம நினப்பு எல்லாமே வந்து ஒன்றில் தான் இருக்கணும். எதுலன்னா நமசிவாயன்ற மந்திரத்தை நம்ம ஓதிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்த போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமாகவே நான் தீபம் ஏந்தி தான் கிரிவலம் சுற்றி வரேன். ஏன்னா அகல் தீபத்தில் தான் ஏற்றிட்டு வந்தேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம், இப்படி வச்சுக்கிட்டு வரணும். ஒன்று எண்ணெயை ஊற்றிட்டு திரியை போட்டோம்னா அது கீழே இறங்கி வரும் திரி. அது மேலே தூக்கி விட்றதுக்கே ரொம்ப அப்படியே அதுவே ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்புறம் சட்டியை சுடும் ஒரு அகல் விளக்கு. அதனால் சங்கில் தீபம் ஏற்றி கிரிவலம் சுற்றி வந்துட்டுருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக.
நீங்க மௌனமா கிரிவலம் சுத்தி வர்றதுக்கு காரணம் என்னம்மா?
காரணம் இவர் தான். என்னன்னா நான் வந்து குழந்தையிலேருந்தே கொஞ்சம் வாக்கெல்லாம் சொல்வேன். ஏதாவது சொன்னால் அது இப்போ ஒருத்தவங்க கஷ்டத்தில் வராங்க, நமக்கு அது தெரியாது, கஷ்டம்னு தெரியாது. ஆனால் டக்குன்னு ஏதோ அவங்களுக்கு சொல்லணும்னு தோணும், ஏதாவது சொல்லிடுவேன், அது அப்படியே அவங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நீ இப்போ வாக்கு சொல்ல ஆரம்பிச்சேன்னா என்ன உன்னை கிரிவலம் சுத்த விட மாட்டாங்க, எல்லாரும் வந்து வாக்கு கேட்குறதுலே இருப்பாங்க. நீ எதுவுமே சொல்லாமல் மௌனமாக கிரிவலம் சுற்று, அதான் உனக்கு நல்லது. கிரிவலம் சுற்றி முடிச்சுட்டு நம்ம இங்கே இருக்கிறதோ ஊருக்கு போகிறதோ அது இறைவன் விட்டுற கட்டளை. ஆனால் நீ கிரிவலம் முடிக்கிற வரைக்கும் யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு மெயினாக தான் சொன்னார் அப்பா.
ஓகேம்மா. அம்மா, கிரிவலம் வரும்போது உட்காருவீங்க மாட்டீங்களா, சாப்பிட மாட்டீங்களா?
இல்லையா, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணி மட்டும் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர்ற தண்ணியை மட்டும்தான் குடிப்பேன் ஒன்று. ரெண்டாவது எங்கேயும் உட்கார்றது கிடையாது. கிட்டத்தட்ட நான் கிரிவலம் நடக்கிறதுக்கு எனக்கு 6 மணி நேரம் ஆகுது. ஏன்னா நான் தீபத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அது அமரக்கூடாது, அது தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு கான்சன்ட்ரேஷன் பூரா இதில் தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக அந்த தண்ணி குடிக்கணும், உட்காரணும், எந்திரிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு வரல, இது வரைக்கும் வரல.
தீபம் மட்டும்தான் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், தீபம் மட்டும் எனக்கு எரியணும், அவ்வளோதான். என் கான்சன்ட்ரேஷனு தீபத்தில் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சாப்பிட்ணுன்னு தோணாது. தண்ணி குடிப்பேன்.
கையில் என்னம்மா இவ்வளோ பெரிய காயம்?
என்னன்னா இது நல்ல வெயிலில் இப்போ சாயந்தர நேரத்தில் போனால் அந்த கீழே இருக்கிற சட்டி சுடாது.
சுடாது.
ஆமாம், சுடாது. என்ன அது மத்தியானம் வெயிலில் போகும்போது மேலே இருக்கிற வெயில் கீழே இருக்கிற தீபத்தோட வெயில் எல்லாம் சேர்த்து அப்படியே பொக்களை மாதிரி வந்துருச்சு. காயம் ஆறி போச்சு.
அதாவது மதிய டைம்ல போனதுனால சுட்டுடுச்சு கையை.
ஆமாம் ஆமாம், மதிய டைம் போனப்போ சுட்டுச்சு.
ஓகேம்மா.
வேற பாண்டிச்சேரி, அதாவது பூர்வீகம் தேனி மாவட்டம் அழகாபுரி கிராமம்.
நீங்க எந்த ஊரம்மா?
ஏன்னா பாண்டிச்சேரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 25 வருஷம் 25 வருஷம் ஆச்சு.
108 நாள் வந்து நீங்க girivalam சுத்தி வரீங்களே, அப்ப ஒரு நாள் சுத்தி வரதுக்கு கஷ்டம். 14 கிலோமீட்டர் girivalam. எப்படி 108 நாளா girivalam சுத்தி வந்தீங்க நீங்க?
அது வந்து அதாவது நல்லா சொல்லப்போனால் will power ஒன்று, ரெண்டாவது 15 வருஷமாக வச்ச வேண்டுதல். அந்த மாதிரி எனக்கு சிவனை பிடிக்க ஆரம்பித்ததுலேருந்து, நான் ருத்ராட்சம் போட்டதுலேருந்து என் மைண்டுக்குள்ளே ஓடுன ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஆசை தான் பட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஆசை நிறைவேறணுன்றதுக்காக வேண்டி தான் இந்த என்ன செஞ்சால் நல்லா நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப தேடி தேடி கண்டுபிடிச்சதுல 108 girivalam சுற்றினா நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது எத்தனையோ பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே thiruvannamalai யில் நான் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் டெய்லி ஒரு தடவை 2 தடவை கூட சுற்றுறாங்க, 3 தடவை கூட சுற்றுறாங்க. பார்க்குறேன் நான் இந்த 108 நாள் எனக்கு நிறைய அனுபவங்கள் இந்த 108 நாள் girivalam சுற்றுனதுல.
ஏதாவது 1-2 அனுபவங்களை என்கிட்ட ஷேர் பண்ணீங்க. 108 நாள் girivalam சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்தது?
நான் என்ன நடந்ததுன்னு அவ்வளோலாம் அங்கே இதில் போகும்போது வரும்போது நான் எப்பவுமே கொஞ்சம் தலையை குனிஞ்சு போய்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் இடமா நான் மட்டும்தான் சுற்றுறேனா அப்படின்னு சொல்லி நிறையா பார்ப்பேன். அப்போ நான் மட்டுமா சுற்றலை, ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதிக்கு ஒரு 20 பேராவது இடமா சுற்றிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாது அவங்களெல்லாம். ஏன்னா ஒருத்தர் விடாமல் ஒரு நாளைக்கு 2 தடவை சுற்றுறாரு. காலையில் நான் அதாவது மத்தியானம் ஒரு 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அவர் கரெக்டாக அவர் 1:30 மணிக்கு சாப்பிடுவார். அப்படியே girivalam ஒரு சுற்றி சுற்றி வந்துடுவார். நான் அப்போ தான் பாதி தூரம் போயிருப்பேன். அப்போ ரெண்டாவது தடவை ஒரு தடவை சுற்றி வந்துடுவார். நான் முடிக்கும்போது அவர் கரெக்டாக முடிப்பார். நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி நிறைய அனுபவங்கள் இதில் இருக்குயா, நிறைய இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ இருக்குது.
108 நாளுமே உங்க உடம்பு எப்படிமா இருந்துச்சு?
பெயின் இருந்ததான் செய்தது. ஆனால் அதை விட மன வலிமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏன்னா என் வீட்டுக்காரு என் பசங்க எல்லாருமே என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன, இது ஒரு தடவை தான், அதுக்கப்புறம் வந்து நீ girivalam சுற்றுறதை பற்றி கேட்கக்கூடாது. ஒன்று, என் பையன்லாம் கண்டிஷனே போட்டான், நான் இல்லாமல் எந்த கோயிலுக்குமே போகக்கூடாது நீ.
நான் கூட்டிகிட்டு போகிறது தான் கோயில் இனிமே. அந்த மாதிரி தான் கண்டிஷன் போட்டு என்னை இங்கே அனுப்பி வச்சேன். இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டிஷனு. அதனால ஆனால் நேனா போட்ட கண்டிஷன் தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
என்ன கண்டிஷன் அம்மா?
நீயே
இல்லை, என்னைக்கு நடக்க முடியலன்னு சொல்கிறியா அன்னைக்கு திரும்பி வீட்டுக்கு வந்துடணும்.
வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு.
ஒரு நாள் நடக்க முடியலன்னாலும் அதை கேன்சல் பண்ணிவிட்டு இனிமேல் இந்த இதை நான் செய்ய மாட்டேன், இதை திரும்ப நான் இன்னும் ஒரு வருஷம் கழித்து நான் girivalam போகிறேன்னு என்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டு தான் அனுப்புனேன். அது மாதிரி ஆரம்பத்துலேயே இவங்க girivalam சுற்றுவாங்களா இல்லையான்ற ஒரு டவுட்டில் சொந்தக்காரங்க தாமரை நகரில் மாமா இருக்கார், அவர் வீட்டில் தங்க வச்சு ஒரு 5 நாள் girivalam சுற்றின பிறகு தான் சரி இவங்க girivalam சுற்றிடுவாங்கன்ட்டு அதுக்கு பிறகு தென்றல் நகரில் போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்க வச்சு சுற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்.
இப்போ வெற்றிகரமா வந்து இன்னைக்கு 108வது நாள் வந்து முடிச்சிட்டாங்க girivalam. இதுக்கப்புறம் அம்மா வந்து எப்போ வருவாங்க? girivalam வருவாங்களா?
வருவாங்க, பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் வருவாங்க.
மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏந்தி எப்படி கையில girivalam சுற்றி வருவீங்க.
ரெண்டு விளக்கு ஏந்தி வருவாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
அதே மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்ல வருவீங்களா, இல்ல எப்பவும் போல மக்கள் வர பாதையில வருவீங்களா?
இல்லை, எனக்கு உத்தரவு எப்படி வந்துருச்சோ இதுக்கு மேலே அதை மாற்ற மாட்டேன். நான் அப்போசம் டைரெக்ஷனில் தான் நான் வருவேன் எப்பயுமே, இனிமேல் எப்பயுமே.
ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் girivalam சுற்றி வருவீங்க. உங்களுக்கு எந்த வயசுல கடவுள் பக்தி வந்தது?
சின்ன வயசுலேயே வந்துருச்சியா அவர்.
சின்ன வயசுல வந்துருச்சு.
எனக்கு தெரியாது, எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் சொன்னது 5 வயசுலேருந்தே கொஞ்சம் வாக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் தாத்தா வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பேத்திக்கு நீ சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சங்கடப்பட்டு ஒரு மாதிரி கேட்டிருக்காரு, சாமிக்கிட்டேயே கேட்டிருக்காரு. ஏன்னா அப்போ சரி நான் கொஞ்ச நாள் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு பக்தி வந்து கம்மி தான், நான் அதிகமாகலாம் சொல்ல மாட்டேன். பக்தியெல்லாம் இவர்கிட்ட இருந்து தான் எனக்கு வந்தது. ஏன்னா இவர் அதிகமாக தெய்வத்தை வழிபட்டு தான் ஒவ்வொரு காரியத்தையுமே செய்வார். குல தெய்வத்தை வழிபடாமல் எந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டார்.
எங்கள் குலதெய்வம் வந்து தேனி மாவட்டம் அழகாபுரின்ற கிராமம். அங்கே வந்து எங்களுக்கு ஸ்ரீ பெத்தாக்கம்மன் தான் எங்கள் குலதெய்வம். இது தடைப்படாமல் இருக்கிறதுக்காக வேண்டி முத முத போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டாவது இங்கே ஸ்டார்ட் பண்ண சொன்னேன்.
முதல்ல வந்து குலதெய்வத்தை போயிட்டு வணங்கிட்டு தான் Tiruvannamalai க்கு வந்து girivalam சுத்தி வரீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
ஏன்னா பொதுவாகவே வந்து குலதெய்வத்தை வணங்காமல் நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் எந்த தெய்வமும் துணை புரியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் என்ன செஞ்சாலும் ஒரு முத முத இது வந்து கொஞ்சம் அச்சீவ்மெண்ட்டான இது. அதனால் இது தடைப்படாமல் சுற்றுறதுக்காண்டி எங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி 108 நாள், ஒரு நாள் சுற்றினாக்கா ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும். அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம். ஏன்னா அவங்க 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கிடையாது, 14 கிலோமீட்டர். அதை டெய்லி நம்ம சுற்றும் போது பெயின் அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் சுற்றுனாங்க. இல்லை நாங்கள் நேர்த்திக்கடன் போட்டேன், சாதாரணமாக சுற்றிட்டாங்க, பெயினே கிடையாதுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. நிறைய சிரமப்பட்டு சுற்றுனாங்க. அதோடு சேர்ந்து மருமகனுக்கு பர்த்டேக்காண்டி போகிறதுக்காண்டி பகலில் சுற்றிட்டாங்க. அதே நைட்டில் சுற்றி இருந்தால் தெரியாது. அதனால் அந்த கை போட்டுச்சு.
அம்மா, உங்க வேண்டுதல் என்னம்மா? அந்த 108 நாள் கிரிவலம் சுத்தி வர்றதுக்கான காரணம் என்ன?
15 வருஷமாக இதுக்காண்டி தான் ரொம்ப வேண்டுதலே. இந்த 15 வருஷம் வேண்டுதலே என்ன, இந்த ஒரு காரணம் மட்டும்தான், வேற எந்த காரணமும் கிடையாது. மற்ற எந்த காரணம் சொன்னாலும் அது லேட்டஸ்ட்டாக வந்ததாக தான் இருக்கும். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஏன்னா எனக்கு பணம் நிற்கிது அதெல்லாம் வரணும், கஷ்டங்கள் எல்லாம் மாறணும். ஏன்னா 2 கல்யாணம் ஒரே வருஷத்தில் 2 கல்யாணம் பண்ணிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது அதில் லேட்டஸ்ட்டாக வருது. ஆனால் 15 வருஷமாகவே ஒரே ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன்.
இல்லை, இடையில இடையில அவங்க வந்து மாதம் மாதம் பௌர்ணமி பௌர்ணமி பௌர்ணமிக்கு கிரிவலம் சுற்றினாங்க. அதில் ஒரு 15 வருஷமாக அவங்க இதே மாதிரி தீபம் வச்சே சுற்றிட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
கண்டினியூவாக சுற்றினது தான் இப்போ 108 வருஷம் 108 நாள் சுற்றும் போது தான் வெளியே தெரிய ஆரம்பிச்சது.
ஆமா,
இதே பௌர்ணமிக்கு சுற்றினாங்க.
ம். ஒரு சமயம்.
இதுக்கு முன்னாடியில இருந்தே பௌர்ணமி பௌர்ணமி அப்போ சுத்தி வந்திருக்கீங்க.
ம். ஆமாம்.
பௌர்ணமி கிரிவலம் சுற்றிட்டு தான் இருந்தாங்க ரெகுலராக.
எனக்கு நான் காசுக்காண்டி நான் இங்கே Tiruvannamalai க்கு வரலையா. என்ன?
என் பேர் வித்யா. நான் இவங்களோட பொண்ணு.
ஆனால் எனக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து இவங்ககிட்ட இருக்குது, இவங்க கூட போகணுன்ற மாதிரி எனக்கு. அது.